மகர ராசி நேயர்கள் நீங்க நேரம் சிறப்பா இருக்குது, தொழில் வரக்கூடிய வாய்ப்புன்னு பார்த்தா சிறப்பா இருக்குது, குடும்ப அமைப்புன்னு எடுத்துக்கிட்டாலும் சிறப்பாக தான் இருக்குது. முன்னாடி அளவெல்லாம் இந்த நேரம் இல்லை, உங்களுக்கு நல்ல மாற்றம் தான். ஆனாலுமே உங்க மனசு சொல்லுது இந்த நேரம் நான் நல்ல நிலையில இல்லைன்னு. ஏன்னா காசு பணங்கிறது அடுத்த பட்சம், மனசுல இந்த மன ஆரோக்கியம் ஒரு நல்லதா இருந்தா தானே, மனம் தெளிவா இருந்தா தானே பெரும்பாலும் உங்களுக்கு நல்லா இருக்குன்னு சொல்ல முடியும். அந்த மனசுங்கிறது நேரம் ஒரு தெளிவில்லாம குழப்பத்துல இருந்துகிட்டே இருக்கிறீங்க. மன ஆரோக்கியங்கிறது சிறப்பா இல்லை, மனக்குழப்பம் ஒரு பக்கம், மனக்கவலை ஒரு பக்கம், என்ன நடக்குமோ ஏது நடக்குமோன்னு குழம்பிக்கிட்டே இருக்கிறீங்க. தேவையில்லாத ஆயிரத்தெட்டு கவலையை மனசுல போட்டு இந்த நேரம் வச்சுக்கிட்டு இருக்கிறது மனக்குழப்பம் உடம்பு கெடுமே தவிர அதனால நடக்க போகிறது ஒண்ணும் இல்லை. இந்த நேரம் நடந்து முடிஞ்ச விஷயத்தை பத்தி யோசிக்க வேண்டாம், இனி நடக்க போகிறது அப்படி ஆகிருமோன்னு யோசிக்க வேண்டாம். நடக்கிறது இல்லாம நன்மைக்காக தான் நடக்குன்னு ஒரு தெளிவான மனநிலையில இந்த நேரம் இருந்துட்டாலே போதுங்க. ஏன்னா உங்க மனசுக்கு இந்த நேரம் நீங்க மட்டும்தான் துணை, கூடவே உங்க குல தெய்வத்தோட துணைங்கிறது உங்களுக்கு பெருசா நிக்குது. இந்த ஒரு விஷயம் போதுங்க உங்க வாழ்க்கையில பல நல்ல மாற்றத்தை கொண்டு வரக்கூடிய வாய்ப்புன்னு பாத்தீங்கன்னா இந்த நேரம் மகர ராசிக்கு சிறப்பா இருக்குன்னு சொல்லுவாங்க. குலதெய்வ அனுகிரகங்கிறது ஒரு குடும்பத்தோட ஆணிவேன்னு சொல்லுவாங்க. இதுக்கு முன்னாடி எப்படியோ உங்க தேவையை உணர்ந்து உங்க கூடவே நிற்கக்கூடிய ஒரே தெய்வம் எதுன்னு பாத்தீங்கன்னா உங்களுடைய குல தெய்வம் தான். குல தெய்வத்தோட அனுமதிங்கிறது கூடவே நிக்கிறதால எந்த ஒரு விஷயத்தையும் குறைபட்டு நிக்காதீங்க. இனி வரக்கூடிய நாட்கள் நல்ல மாற்றம் தான். மனசு போட்டு குழப்பிக்க வேண்டாம். தொடர்ந்து நீங்க குலதெய்வத்துக்கு ஒரு விஷயத்தை செஞ்சுட்டு அதே மாதிரி பெண் தெய்வ வழிபாட்டுல இந்த ஒரு சில வழிபாட்டு முறைகளை இந்த நேரம் நீங்க கடைபிடிச்சுக்கிறது சிறப்பு. அப்படி நீங்க எந்த வழிபாட்டை செய்யணும், இந்த வாரம் மகர ராசிக்கு எப்படி அமைஞ்சிருக்கு, இதை பத்தி தான் இந்த பதிவுல நாம பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவரா இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்துல இருந்து நீங்க பாக்குறீங்கிறத மறக்காம சொல்லிட்டு போங்க. உங்க வாழ்க்கையில பல்வேறு விதமான பிரச்சனைகளை நீங்க சந்திக்கக்கூடிய நபரா இருக்கிறீங்கன்னா, ஜோதிட ரீதியா தீர்வு காண நீங்க விருப்பப்படுறீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமா இருந்தாலும் சரி, உங்க வாழ்க்கையில பல்வேறு விதமான பிரச்சனைகளை நீங்க சந்திக்கக்கூடிய நபரா இருந்தாலும் சரி, குடும்ப வாழ்க்கை, தொழிலமைப்பு, மனசுல நிம்மதி இல்லாத சூழ்நிலை, என்ன காரணமே கண்டுபிடிக்க முடியல, ஏதாவது ஒரு வகையில எனக்கு குறைபட்டுக்கிட்டே இருக்குது, நிம்மதியான சூழ்நிலை அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க இந்த நேரம் மகர ராசியில அதிகம். உங்களுக்கு விருப்பம் இருந்தா டிஸ்கிரிப்ஷன்ல தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகம், உங்க வாழ்க்கையை சந்திக்கக்கூடிய எந்த விதமான பிரச்சனையா இருந்தாலும் சரி, தாராளமா நீங்க அதுக்கு தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு கூட நீங்க தீர்வு பார்த்துக்கலாம். பெரும்பாலும் இந்த காலகட்டங்கள்ல மகர ராசி என்பவர்கள் நீங்க அடுத்த வாரம் எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கன்னு பாக்குறதுக்கு முன்னாடி இந்த விஷயத்தை இந்த நேரம் நீங்க செய்ய பாருங்க. அதாவது நீங்க நேர்மறை சிந்தனை வளர்த்துக்கிறது நல்லது. அப்படி உங்களால உங்களால வளர்த்துக்க முடியல, மறுபடியும் மறுபடியும் நான் குழப்பத்திலே தான் ஆளாகிறேன், மன கஷ்டம் இருந்துகிட்டே தான் இருக்குது அப்படின்னு நினைச்சீங்கன்னா இதை நீங்க தொடர்ந்து செஞ்சுட்டு வர பாருங்க, நிச்சயம் நல்ல மாற்றம் கிடைக்கும். திங்கட்கிழமை நாட்கள், அதாவது சோமவாரம் சொல்லக்கூடிய நேரத்துல சந்திரனுக்குரிய நாளை சொல்லுவாங்க. சந்திரன் தான் மனோகாரகன். நம்முடைய மனநிலைக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைக்கு எல்லாத்துக்கும் காரணம் யாருன்னு கேட்டீங்கன்னா சந்திர பகவான் தான். சந்திர பகவான் நல்ல நிலையில இருந்தா நமக்கு நல்ல பலன் தாங்க. ஆனா இந்த காலகட்டங்களை மனசு தெளிவில்லாம இருக்கக்கூடியவங்க நீங்க என்ன செய்யணும்னு பாத்தீங்கன்னா, பொதுவா பௌர்ணமி நாட்கள்ல இந்த விஷயத்த செய்யலாம். அப்படி பௌர்ணமி நாட்கள் உங்களால செய்ய முடியலன்னா கூட இந்த திங்கட்கிழமை நாட்கள்ல இந்த விஷயத்தை செய்ய பாருங்க. முதல்ல மனதார சிவபெருமானை நீங்க வழிபட்ட பின்னாடி நீங்க என்ன செய்யணும்னு பாத்தீங்கன்னா, சந்திரன் வரக்கூடிய நேரம், குறிப்பா மாலை நேரத்துல ஒரு ஆறு முப்பது மணிக்கெல்லாமே இந்த வழிபாட்டை நீங்க செஞ்சுக்கிறது நல்லதான். ஒரு கைப்பிடி அளவு நெல்மணியை, அதாவது நெல்லை நீங்க வச்சுக்கலாம், இல்லைன்னா அரிசியை கூட எடுத்துக்கலாம். அதை நீங்க உங்க ரெண்டு கையாலையும் ஏந்தி சந்திர பகவானை மனதார உங்க மனசு தெளிவடையணும், ஒரு நல்ல நிலைமை ஏற்படணும், மனக்குழப்பம் தீரணும், எல்லா பிரச்சனையும் நான் உன்னுடைய காலடியில் வச்சுட்டேன், என்னுடைய பிரார்த்தனை ஏத்துக்க, இனி மனக்குழப்பம் எல்லாமே தீரப்போகுது அப்படின்னு மனதார நீங்க நம்பிட்டு உங்க கைகளால ஏந்திருக்கக்கூடிய இந்த நெல்மணிகளை தொடர்ந்து சந்திர பகவானுக்கு பிரார்த்தனை செஞ்சுட்டு வர பாருங்க. அதை ரெண்டு மூணு நாள் கழிச்சு நீங்க வீட்டை சுத்தி வரக்கூடிய இந்த காக்கா குருவிக்கு எல்லாமே நீங்க சாப்பிட இறையா போட்டுடலாம். இப்படி தொடர்ந்து செஞ்சுட்டு வரப்ப கண்டிப்பா உங்களுக்கு நல்ல மாற்றங்கிறது கிடைக்கும். ஏன்னா மனோக்காரம் சொல்லக்கூடிய சந்திரன் வழிபாடு செய்யறது சிறப்பு தான். அதுவே மகர ராசியில திருவோண நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த காலகட்டங்களில் மனக்குழப்பம் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். நீங்க என்ன செய்றீங்கன்னா இந்த விஷயத்தை செய்ய பாருங்க. உங்களுக்கு ராசி அதிபதியே சந்திர பகவான் தான். அதனால கண்டிப்பா பிரகாசமான ஒரு வாய்ப்பை சந்திர பகவான் உங்களுக்கு ஏற்படுத்தி தருவாரு. மனக்குழப்பம் நீங்கக்கூடிய வாய்ப்புங்கிறது இந்த ஒரு விஷயத்தால உங்களுக்கு நடக்கும். நிறைய பேருக்கு இந்த தூக்கமின்மை பிரச்சனை, சோம்பேறித்தனம், மனநல பாதிப்பு, ஏதாவது ஒரு விஷயத்துலங்கிறது பாதிப்புங்கிறது நேரம் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கும் மகர ராசிக்காரங்களுக்கு. உடல்நல சம்மந்தப்பட்ட விஷயமா இருக்கட்டும், மனநல சம்மந்தப்பட்ட விஷயமா இருக்கட்டும். அதனால இந்த விஷயத்த நீங்க திங்கட்கிழமை நாட்கள் செய்ய பாருங்க. பௌர்ணமி நாட்களை தொடர்ந்து நீங்க செஞ்சுட்டு வர்றது சிறப்பு தான். இந்த மூன்றாம் பிறைன்னு சொல்லுவாங்களே, அந்த நாட்கள் எல்லாமே மறக்காம நீங்க மகர ராசி என்பவர்கள் சந்திர பகவானை வழிபாடு செய்ய பாருங்க. உங்க வேண்டுதலை வைக்க பாருங்க. நிச்சயம் நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது உங்களுக்கு உண்டு. அதே மாதிரி மகர ராசி சேர்ந்தவங்க செய்யக்கூடிய பெண் தெய்வ வழிபாடுங்கிறது இந்த நேரம் என்னன்னு பாத்தீங்கன்னா, வீட்டுக்கு பக்கத்துல துர்க்கையம்மன் இருக்கிறாங்களே அவங்களுக்கு பெரும்பாலும் நீங்க இந்த நேரம் தீபம் போட்டு வழிபாடு செய்யலாம். சர்ப்பதோஷம் இருந்தாலும் அந்த பாதிப்புங்கிறது குறையும். சனிக்கிழமை நாட்களை நீங்க வழிபாடு செய்யறது, சனிக்கிழமை நாட்கள்ல சனி பகவானையும் கூடவே வழிபாடு செஞ்சுக்கோங்க. மன அழுத்தம் நீங்கும், புதுசா தெம்பு பிறக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது உண்டாகும். வீட்டுல அதே மாதிரி குடும்ப வாழ்க்கையில எடுத்துக்கிட்டா பாதிப்பு இருக்குது, ஆயுள் ஆரோக்கிய பாதிப்பு இருக்குது, கணவனுடைய வாழ்க்கை துணையுடைய ஆயுள் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட பாதிப்பு இருக்குதுன்னு நினைக்கக்கூடவங்க சுமங்கலி தானம் செய்யலாம். மஞ்சள் குங்குமம் தாலி தானம் செஞ்சுக்கிறது இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பு தான். மகர ராசி என்பவர்கள் இந்த விஷயத்தை தொடர்ந்து செஞ்சுட்டு வர பாருங்க. உங்களுக்கு இந்த நேரம் சிறப்பாக தான் இருக்குது. கொஞ்சம் உடல் ஆரோக்கிய விஷயத்துல இந்த மன ரீதியான சம்மந்தப்பட்ட விஷயத்துல கொஞ்சம் கவனம் கொடுத்துட்டு வந்தீங்கன்னா போதும், உங்களுக்கு எந்த பாதிப்புமே இல்லை. தேவையில்லாத விஷயத்தை போட்டு மனசை போட்டு குழப்பிக்க வேண்டாம். இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பான பலனை தரக்கூடிய நேரம் தான். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ராசியில ராசிக்கு பொறுத்த வரைக்கும் இந்த நேரம் புதனுடைய அமைப்பு சுக்கிரனுடைய அமைப்புங்கிறது சேர்ந்து நிற்கிறதால யோகம் தாங்க. எந்த பாதிப்புமே இல்லை. சொந்த பந்தம் அந்த சொந்தத்தெல்லாம் அவங்க ஒரு பக்கம் இருந்துட்டு போறாங்க. மன உளைச்சலுங்கிறது சொந்த பந்தத்தால என்னைக்குமே உண்டுதான். அதை போட்டு மனசை குழப்பிக்க வேண்டாம். மன உளைச்சலுங்கிறது நேரம் நீங்க கூடிய நேரமா தான் இருக்குது. விலகி போனவங்க தேடி வருவாங்க. ஆனா எதுவுமே கொஞ்சம் ஓரளவுக்கு பார்த்துக்குங்க. தைரியம் தெம்பு இருந்துட்டா உங்களுக்கு இனி வரக்கூடிய நாட்கள் சிறப்பு தாங்க. குடும்ப வாழ்க்கை எடுத்துக்கிட்டா சிறப்பா இருக்குதுங்க. நம்முடைய வாழ்க்கை துணையா இப்படியான்னு யோசிக்கிற அளவுக்கு இந்த நேரம் நல்ல மாற்றம். உங்களுக்கு இந்த நேரம் சப்போர்ட்டா தான் இருப்பாங்க, எந்த பாதிப்புமே இல்லை.
உங்களை புரிஞ்சு நடந்துக்குவாங்க, அனுசரணை நடந்துக்குவாங்க. உதவி செய்யக்கூடிய வாய்ப்புன்னு பார்த்தாலும் வாழ்க்கை துணை வழியில மகர ராசிக்கு இந்த நேரம் சிறப்பாக தான் இருக்குது. குழந்தைகளுடைய நிலையை எடுத்துக்கிட்டாலும் அப்படிதாங்க. குழந்தைகள் உங்களை புரிஞ்சு நடந்துக்குவாங்க. அதேமாதிரி மூத்த குழந்தைகளுடைய ஆதரவுங்கிறது மகர ராசி சேர்ந்தவங்களுக்கு இந்த நேரம் உண்டு. பெண்களா இருக்கக்கூடிய மகர ராசி அன்பர்களுக்கு இந்த நேரம் குழந்தைகள் வழியிலும் சிறப்பான பலன் தாங்க. கொஞ்சம் உங்களுடைய தேக ஆரோக்கியத்துல கவனம் கொடுங்க. முன்ன சொன்ன மாதிரி ஆயிரத்தெட்டு கவலை போட்டு மனசுல போட்டு குழப்பிக்க வேண்டாம். இனி வரக்கூடிய நாட்கள் சிறப்பு தான். எதுவாக இருந்தாலும் உங்க குலதெய்வ காலடியில சமர்ப்பணம் செஞ்சுட்டு இனி நடக்கக்கூடிய விஷயத்தை யோசிக்க பாருங்க. குலதெய்வ அனுகிரகங்கிறது நிறைஞ்சிருக்குது. தொடர்ந்து நீங்க புனித தலங்களுக்கு போயிட்டு வரக்கூடிய வாய்ப்பு, புனித தலங்கள்ல ஆன்மீக வழிபாடு அடிக்கடி செய்யக்கூடிய வாய்ப்புன்னு பாத்தீங்கன்னா இந்த நேரம் சிறப்பாக தான் இருக்குது. அதை நீங்க முடிஞ்ச வரைக்குமே செஞ்சுக்கிறது உங்களுக்கு ஒரு நல்ல பலனை இந்த நேரம் மகர ராசி சேர்ந்தவங்களுக்கு ஏற்படுத்தி தரும். அதே மாதிரி இந்த நேரம் பாத்தீங்கன்னா விரயத்துல குரு மறைஞ்சிருக்கிறார். செலவு எல்லாமே இல்லைங்க. வருமானம் முன்னாடி கொடுத்திருந்தா கொஞ்சம் அது எல்லாமே காசு பணம் எந்த வழியில வருது எந்த வழியில போகுதுன்னே தெரியாம சிரமப்பட்டிருப்பீங்க. அது எல்லாமே பாத்தீங்கன்னா நீங்குது. பண வருமானம் உண்டு, அது தேவையான செலவு செய்வீங்க. குருவோட அமைப்புன்னு பார்த்தாலும் குடும்ப ராசியை பார்க்கறதால வருமானம் சிறப்பு தாங்க. குடும்ப வாய்ப்புன்னு பார்த்தாலும் சிறப்பு தாங்க. செவ்வாய் ராசிக்குள்ள உச்சம் பெற்றிருக்கிறதால லாபம் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த பெத்தவங்க வழியில கொஞ்சம் கருத்து வேறுபாடு வரும், சகோதர வகையில கொஞ்சம் கருத்து வேறுபாடு வரும். இந்த நேரம் மனசு ஒரு நிலையில இல்லாம குழம்பிக்கிட்டே இருக்கிறதால கோபப்படுவீங்க. கொஞ்சம் கோபம் அதிகமா இருக்கும். கோபத்தை கட்டுப்படுத்திக்கிங்க. கொஞ்சம் அலைச்சலை தவிர்த்துக்குங்க. வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனை தரலாம். பெண்களா இருக்கக்கூடியவங்க கொஞ்சம் இந்த வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனை, கருப்பை சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருந்தா நீங்க முத முதல் வேலையா மருத்துவரை பார்த்துக்கிறது நல்லது. இந்த நேரம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நீங்க எதுவா இருந்தாலும் வீட்டில் இருக்கக்கூடியவங்ககிட்ட கலந்து பேச பாருங்க. மனசுலயே எதுவும் போட்டு நீங்க வச்சிருக்க வேண்டாம். கொஞ்சம் வெளிப்படையா பேசிக்கிறது உங்களுக்கு நல்லதுதான். முன்ன சொன்ன மாதிரி இந்த வழிபாட்டு முறைகள் எல்லாமே செஞ்சுட்டு வருது உங்களுக்கு பல நல்ல பலனை ஏற்படுத்தி தரும். எப்பெல்லாம் உங்களுக்கு தோணுதோ அப்ப எல்லாமே சிவனுடைய மந்திரங்களை ஓம் நமச்சிவாயின்னு சொல்லக்கூடிய இந்த பஞ்சாட்சர மந்திரத்தை தொடர்ந்து நீங்க சொல்லிட்டு வர பாருங்க. கண்டிப்பா நல்ல பலன்கிறது மகர ராசி சார்ந்தவங்களுக்கு கிடைக்குன்னு சொல்லலாம். அதே மாதிரி நட்சத்திர ரீதியா பாத்தீங்கன்னா மகர ராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலனை இந்த காலகட்டங்களை பெற போறீங்கிறது நாம தொடர்ந்து பார்க்கலாங்க. மகர ராசியில இந்த காலகட்டங்கள்ல உத்திராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த நேரம் எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா நண்பர்கள் வகையில உங்களுக்கு சிறப்பு தான். உறவினர் வழியில கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கணும். வீடு வாங்கக்கூடிய முயற்சி, நில சம்பந்தப்பட்ட விஷயம் பார்த்தீங்கன்னா சிறப்பு தாங்க. பண வருமானம் உண்டு, ஆனா சின்ன சின்ன செலவும் உண்டு. வாகன பயணத்துல கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்க பாருங்க. இரவு நேர பயணத்துல கூடுதல் எச்சரிக்கையா இருந்துக்கணும். அதே மாதிரி இந்த நேரம் வருமான வாய்ப்பு சிறப்பா இருக்குது. இழுபறியான விஷயம் எல்லாமே நல்லபடியா நடக்கும். வீட்டுல சுபகாரியம் நடக்கக்கூடிய வாய்ப்பு அதிகமா இருக்குதுன்னு சொல்லலாம். திருவோண நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த நேரம் பெரியவங்களுடைய ஆதரவு உண்டுங்க. திறமை சிறப்பா இருக்குது. புகழ் கௌரவம் எங்க போனாலும் கிடைக்கும். நிறைய விஷயங்களை மாற்றத்தை கொண்டு வர போறீங்க. வேலையிலுமே மாற்றம் வரக்கூடிய வாய்ப்புங்கிறது இருக்குது. நண்பர்கள் உறவு வகையில பொறுத்த வரைக்கும் இந்த நேரம் கொஞ்சம் கோபப்பட வேண்டாம். இந்த நேரம் விவாதம் செய்யறது வேண்டாம். அந்த விஷயத்துல கவனமா இருங்க. தேவையில்லாத பயணத்தை கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. மற்றபடி பார்த்தீங்கன்னா சிறப்பு தான். இந்த மன அழுத்தம் தேவையில்லாத பதட்டத்தை விடுறது நல்லது. முக்கியமா திருவோண நட்சத்திரக்காரங்க இந்த காலகட்டங்கள்ல அதிகப்படியான டென்ஷன் வேணாம், மனக்குழப்பம் வேண்டாம். முடிஞ்ச வரைக்குமே ஆலய வழிபாடு செய்ய பாருங்க. முன்ன சொன்ன பரிகாரங்கள் எல்லாமே செஞ்சுக்கிறது சிறப்பு.
அவிட்டம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, குடும்பத்துல முன்னேற்றம் சிறப்பு தாங்க. இந்த நேரம் வீட்டில் இருக்கக்கூடியவங்க உங்க சொல் பேச்சு கேட்டு நடப்பாங்க. அதுவே உங்களுக்கு பாதி தெம்பு தரும். அதே மாதிரி செலவு கொஞ்சம் உண்டுங்க. இந்த நேரம் சின்ன சின்ன ஒரு விரைச்செலவுங்கிறது கொடுக்கும். ஆனாலும் அதுக்கு தகுந்த வருமானம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. வீடு சம்மந்தப்பட்ட விஷயம், இடமாற்றம் சம்மந்தப்பட்ட விஷயம் எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த நேரம் நடக்கும். எதுவாக இருந்தாலும் கொஞ்சம் அவசரப்படாம பதறாம எந்த ஒரு விஷயத்தையும் செஞ்சீங்கன்னா சிறப்பு தாங்க. அதாவது பதறாத காரியம் சிதறாதன்னு சொல்லுவாங்கல்ல, அது இந்த நேரம் உங்களுக்கு நூற்றுக்கு நூறு பொருந்தும். மொத்தத்துல பொறுமையா இருந்தீங்கன்னா வெற்றி நிச்சயம். வேலையிலே நல்ல மாற்றம் தான். பேர் புகழ் கிடைக்கக்கூடிய அமைப்பு சிறப்பு தான். உடல் ஆரோக்கிய விஷயத்துல கொஞ்சம் கவனம் கொடுங்க. மற்றபடி உங்களுக்கு இந்த நேரம் சிறப்பான நேரம் தான். நன்றி நண்பர்களே. மகர ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய ஏழு நாட்களுக்கு எப்படிப்பட்ட